வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, இந்த மனிதர்களிடம் ஒரு மூன்று அரக்கர்கள் குடிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆமாங்க, அரக்கன் மூன்று பேர் இருக்காங்க, ஒருத்தர் இல்லை, மூன்று பேர். ஒன்று ஆணவம் என்கின்ற ஒரு அரக்கன், கன்மம் என்கின்ற ஒரு அரக்கன், மாயை என்கின்ற ஒரு அரக்கன். அப்பொழுது இந்த ஆணவம் அப்படின்றவங்க என்னன்னா, தான் என்கின்ற அதிகாரப்பற்று, தனது என்கின்ற பொருள் பற்று, இது ரெண்டும் ஆணவம் என்ற ஒரு அரக்கன். சரிங்க, ரெண்டாவது கன்மம் சொன்ன இல்லையா? கன்மம்னா பாவப்பதிவுகள். அதாவது புரியல அப்படின்னா பாருங்க, அப்படின்னா ஒரு தேவையில்லாத எண்ணங்களை மனதில் போட்டு புதைத்து இருந்து அது ஒவ்வொரு செல்களிலும் பதிஞ்சிருக்கும். ஒரு தேவையில்லாத எண்ணம் கன்மம். மாயை மாறக்கூடியது, எல்லாமே ஒரு நாள் மாறும். பந்த பாசங்கள், பொருள் மேலே வைக்கிற பற்று எல்லாமே ஒரு நாள் மாறிடும். அது நிலையே கிடையாது. அதை நிலையானதுன்னு சொல்லி நம்ம இந்த பந்த பாசங்கள், உறவுகள், பொருட்கள், பிரபஞ்ச தோற்ற பொருட்கள், இதிலெல்லாம் எல்லாமே ஒரு பற்று வச்சுக்குவோம், அதுதான் நிலையான பொருள்னு. ஆனால் பாருங்கள், எது நிலையானது? இறைநிலை தான் என்றைக்குமே நிலையானது. அது மட்டும்தான் மாறாதது. அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மூன்று அரக்கர்களை கண்டிப்பாக ஒரு மனிதன் தன்னிடமிருந்து வதம் செய்ய வேண்டும். அவ்வாறு அது மூன்றையும் நம்ம கிட்ட இருந்து போக்கிட்டோம்னா நம்ம வெற்றி தாங்க. நமக்கு நம்ம தான் வெற்றியாளர். அந்த மூன்று அரக்கர்களை யார் ஒருவர் தன்னிடம் இருந்து வதம் செய்கின்றாரோ அவர் உண்மையிலேயே அவர்தான் ஒரு சிறந்த வெற்றியாளன். நன்றி.